அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது முஸஃப். இந்த பத்து நாள் பயிற்சி முகாமில் வந்ததுனால பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரிஞ்சுது. எப்படி அனுசரித்து போகணும், பெற்றோர்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும். அப்புறம் தொழுறதுக்கான முக்கியத்துவம் தெரிஞ்சுது. ஏன்னா அல்லாஹ் எப்போ வேணாலும் மரணத்தை கொடுப்பான். மரணத்துக்கு அஞ்சி எப்போ தொழுகணும். அதனால் கற்றுக்கிட்டேன். நேரடி களப்பயிற்சிகள் கூப்பிட்டு போனாங்க. இது வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் இந்த இப்போ பேசுகிற மாதிரி அங்கே நின்று பேசினோம். எல்லாம் வந்தாங்க, பார்த்தாங்க. அதனால் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே வரதுக்கு முன்னாடி அஞ்சு வேளை தொழுவ மாட்டேன். தொழுவ சொன்னால் ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒழுங்கா தொழுவ போகணும்னு சொல்லி ஒரு வாங்கி சொன்னாலே தொழுவ போகணும்னு சொல்லி வந்துச்சு.
ஹாஸ்பிட்டல் போன பாத்தியலா? ஹாஸ்பிட்டல் என்ன பாத்திய?
கேன்சர் பேஷண்ட்டை பார்த்தோம்.
ஆ, எப்படி ஃபீல் பண்ண?
நம்மளுக்கு இப்படி வந்தால் நம்ம வந்து நம்ம ஒரு நோய் வந்தால் தான் தொழுவோம், இல்லை தொழுவ மாட்டோம். நானும் அப்படி தான் இருந்தேன். நான் எப்பவுமே தொழுவ மாட்டேன். இந்த மாதிரி காய்ச்சல் இந்த மாதிரி வந்துட்டுனா தொழுவேன், ஓதுவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பத்து நாள் வந்ததில் நான் காலையில் எழுந்துச்சி அவ்வளோவா தொழ மாட்டேன். ஃபஜர் என்னைக்காவது தான் காலையில் எந்திப்பேன். இப்போ இவங்க வந்து பத்து நாள் வந்துட்டு போனதுனால தினமும் எந்திக்கேன். அதோட இங்கே பக்கத்தில் ஹை கிரவுண்டு அங்கே போனோம். அங்கே ஒரு வயசானவங்க ஒன்று வாங்கி தரதுக்கு என்கிட்ட கேட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து வரமாட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இந்த பத்து நாளில் எந்த குறையும் இதை எதுவும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.